உலகில் பல மொழிகள் இருந்தாலும் உயிராக திகழும் எனது தமிழையும் தமிழ் தாயையும் வணங்கி இந்த அவையில் கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரைக்குள் செல்கிறேன். இன்று எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு சென்னையின் நீர்நிலைகள். அடடே, எத்தனை அழகு! வெளிநாடுகளையே மிஞ்சும் கட்டிட அழகு. எதை கூறுவேன்? ஏழு அடுக்கு மாடியின் சொகுசா அல்லது பதினேழு அடுக்கு மாடியின் மவுசா? எதை கூறுவேன்? அடுக்கு மாடி அலுவலக கட்டிடமா அல்லது கண்கொள்ளா வணிக வளாகமா? எதைத்தான் கூறுவேன்? எங்கு சென்றது அழகிய ஏரிகள்? எங்கே சென்றது அழகிய கூவம்? புரிந்தது. இது நாம் தினம் வசிக்கும் வீடாக, அலுவலகமாக, பணிபுரியும் கட்டிடங்களாக, குப்பை தொட்டிகளாக பரிணாமம் எடுத்துள்ளது. இவை அனைத்திற்கும் விடையாக எதிர்காலத்தில் கண்ணீரிலாவது காண்போமா தண்ணீரை? நீரில்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்பது பழமொழி மட்டுமல்ல, அது நம் சென்னையின் அன்றாட நிஜம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சென்னையின் நான்கு முக்கிய ஏரிகளான செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, சோழவரம் ஏரி, பூந்தமல்லி ஏரி இவை அனைத்தும் வற்றியது. அரசு அதிகாரிகள் வெளியிட்டிருந்த அறிக்கையில் டே ஜீரோ is here என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அதே Chennai இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடியாமல் போகும் அளவிற்கு தண்ணீரில் மூழ்கியது. ஒரே நகரம், ஒரு பகுதி தண்ணீர் இல்லாமல் வாழ்கிறது, மற்றொரு பகுதி தண்ணீர் அதிகமாகி அழிகிறது. இதுதான் நம் நகரின் வேதனை. சென் தற்போதைய சென்னையின் நான்கு முக்கிய நீர்வளங்களான செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, சோழவரம் ஏரி, பூந்தமல்லி ஏரி. இதில் செம்பரம்பாக்கம் ஏரி மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கனஅடியாகவும், புழல் ஏரி மூவாயிரத்தி முந்நூறு மில்லியன் கனஅடியாகவும், சோழவரம் ஏரி எட்நூத்தி எண்பது மில்லியன் கனஅடியாகவும் மற்றும் பூந்தமல்லி ஏரி ஐநூறு மில்லி கனஅடியாகவும் இருக்கிறது. இது தவிர நூற்றுக்கணக்கான ஏரிகள் இருந்தன. அதில் எழுபது சதவீதம் ஏரிகள் இப்பொழுது இல்லை, ஆக்கிரமிப்பால் ஏற்று ஆக்கிரமிப்பால் ஆட்கொள்ளப்பட்டது என்கிறது அரசின் புள்ளி விவரம். நீர்நிலைகளின் நன்மைகளை நாம் காண்போமேயானால் குடிநீர் வழங்குதல், வெள்ளத்தை தடுத்தல், சுற்றுச்சூழல் சமநிலை, உயிர்களை பாதுகாத்தல். ஒரு நீர் நம்மா ஒரு ஏரி நம்மால் பாதுகாக்கப்பட்டால் அது நம்மால் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லப்படும் ஒரு அரிய செல்வம். மற்றும் ஒரு நீர்நிலைகள் நம்மை நம் பாதுகாக்கவில்லை என்றால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும்? குடிநீர் தட்டுப்பாடு, மாசுபாடு, நிலத்தடி நீர் குறைதல் மற்றும் நிறைய நிறைய பாதுகாப்பு நிறைய அபாயங்களை நாம் நேரிடக்கூறும். ஒரு காலத்தில் அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகளை கொண்ட Chennai தற்பொழுது தொண்ணூறுக்கும் குறைவான ஏரிகளையே கொண்டுள்ளது. ஒரு காலத்தில் குடிநீருக்காக பயன்பட்டு கொண்டிருந்த ஏரிகள் தற்பொழுது தற்பொழுது குப்பைகளை கொட்டுவதற்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. நூறு எம்எம் மழை வரும்போதே தடுமாறும் ட்ரெயின் சிஸ்டமை கொண்டு முன்னூறிலிருந்து நானூறு எம்எம் மழை வந்தால் எப்பா எவ்வாறு தாக்கு பிடிக்க முடியும்?
Chennai யில் பல இடங்களில் நிலத்தடி நீரானது முன்னூறிலிருந்து அறுநூத்தி ஐம்பது அடி வரை தாழ்ந்துள்ளது. Chennai யில் மழை வரும் பொழுது நாம் அனைவரும் பயந்து வாழ்கிறோம். அதற்கு காரணம் மழை தண்ணீர் செல்ல வேண்டிய பாதைகளான ஏரிகள், கால்வாய்கள், குட்டைகள் அனைத்தும் இப்பொழுது குடியிருப்புகளாக, கட்டிடங்களாக, ரோடுகளாக மாறிவிட்டன. நீர் செல்ல வேண்டிய பாதையை நாமே மூடி வைத்தோம். பிறகு மழை வந்தது. நீர் வழியை தேடி தேடி வழி இல்லாமல் உங்கள் வீடுக்குள்ளேயே வந்தது. முன்னூற்றி நாற்பத்தி ஏழு சிறிய ஏரிகள் மறைந்தன. எழுபத்தி ஒரு பெரிய கால்வாய்கள் மூழ்கடிக்கப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட சதுப்பு நிலங்கள் இப்பொழுது கட்டிடங்களாக உள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தில் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் ஒரே நேரத்தில் திறந்துவிடப்பட்டதால் ஐநூறு ஐநூற்றி முப்பது பேர் உயிரிழந்தனர். ஐயாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம். அந்த தண்ணீர் ஓடியதில்லை, அழுதது. ஏனென்றால் அதன் பழைய பாதையை நாமே மூடி வைத்தோம். இதற்கெல்லாம் தீர்வுகள் என்ன? நம்மால் செய்யக்கூடியவை ஏரிகளை மீட்பது. ஆக்கிரமிப்புகள் சட்டப்படி அகற்றப்பட வேண்டும். விரி ஒரு ஏரி விரிவுபடுத்தப்பட்டால் ஒரு பகுதி வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்படும். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம் இரண்டாயிரத்தி ஒன்றில் சட்டம் வந்தது. ஆனால் அதன் பயன்பாடு முப்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் மட்டுமே உள்ளது. ஆகையால் Chennai யில் உள்ள அனைத்து வீடுகளும் இதை ப பின்பற்ற வேண்டும். ஏரிகளை ஆழப்படுத்துதல். ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டால் கொள்ளளவு கூடும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது வறட்சிக்கு பிறகு இந்த செயல் பல இடங்களில் உதவியாக இருந்துள்ளது. வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட்டின் படி Chennai க்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மாடர்ன் ட்ரெயின் சிஸ்டம் தேவை. மற்றும் மரம் நடுதல். ஒரு முழுமையாக வளர்ந்த மரம் முன்னூறிலிருந்து நானூறு லிட்டர் தண்ணீரை நிலத்தடியில் கொண்டு சேர்க்கிறது. ஆகையால் மரம் நடுதல் மிக அவசியம் என்று நாம் அனைவரும் மரம் நடுதல் வேண்டும். நீரின்றி அமையாத உலகெனில் யார் யாருக்கு வேண்டுமால் பெய்யும் மழை. புறநானூறு. சங்க காலத்திலேயே புறநானூறு சொல்கிறது நீரின்றி அமையாத உலகென்று. ஆனால் இன்று நாம் என்ன செய்கிறோம்? மழையை வரவேற்காமல் ஏரிகளை அழித்து தண்ணீரை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். நீரை பாதுகாப்பது புதிய யோசனை எல்லாம் அல்ல, அது சங்க காலத்திலேயே சொல்லப்பட்ட வாழ்க்கை விதி. நாம் குடிக்கும் தண்ணீர் நம் முன்னோர் நமக்காக கொடுத்தது. அதை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை. என் தலைமுறை, உன் தலைமுறை, நம் அனைவரின் தலைமுறைக்காக நாம் ஏரிகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நாம் எங்கே தவறினோம் என்று கேட்காதீர்கள். நாம் எப்படி இதை சரி செய்ய போகிறோம் என்று உங்களை நீங்களே கேளுங்கள். நீரை பாதுகாப்பது நம் வாழ்க்கையை பாதுகாப்பதற்கு சமம். சிந்திப்போம், செயல்படுவோம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.